அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. ஏற்கனவே இது சொன்ன பழைய செய்தியினை வைத்துக் கொள்ளுங்கள். செயின்ட் பேட்ரிக்ஸ் கோ கத்தீட்ரல் அந்த வளாகத்தில் உள்ள பள்ளிக்கூடம் இன்றைக்கு குருத்துவ செயலாளர் மற்றும் ஆயர்கள் எல்லாரும் இணைந்து பள்ளி முதல்வர் எல்லாரும் சேர்ந்து கொடியேற்றி இன்றைக்கு வெற்றிகரமாக அந்த பள்ளி இயங்க ஆரம்பித்திருக்கிறது. கர்த்தருக்கு நாம் 100க்கு 100 நன்றி செலுத்துவோம். இதற்கு உறுதுணையாக இருந்த ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதி யார் நம்ம இவங்க முருகையா அவர்களுக்கும் மற்றும் தாளாளர் பாஸ்டேட் சேர்மன் யார் யாரெல்லாம் ஜெபித்தீங்களோ எல்லாருக்கும் நாம் நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாக இப்படிப்பட்ட காரியங்கள் நாம் எல்லாரும் ஒன்றுபட வேண்டும். இதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பாருங்க, எவ்வளவு SDK Rajan குரூப்புக்கு சம்மட்டி அடித்தனங்க. ஒரு பள்ளிக்கூடம், அதாவது இயேசு அறியாத இந்து ஜனங்களுடைய பிள்ளைகள் வந்து படிக்கிறாங்க. அதற்கு போய் இடையூற பண்ணா வேதத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒருத்தருக்கு வந்து இடரல் உண்டாக்குனா அவன் கழுத்துல எந்திரக்கல், அதாவது மாவரைக்கிற கல் இருக்கு பாருங்க, எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்துல கொண்டு ஆழத்துல கொண்டு போடுங்க. அது ஏன்னா செத்த பிறகு கூட அந்த பாடி எலும்பி வரக்கூடாதுங்கிறது தான் கழுத்துல எந்திரக்கல்லை கட்டி கொண்டு போடுங்கிறாங்க. அந்த பாடி கீழே அழிஞ்சு போயிடும். அப்போ இடரல் உண்டாக்க கூடாது. ஒன்னு உபகாரம் பண்ணுங்க, இல்ல உபத்திரம் பண்ண ஒதுக்கிருங்க. ஒன்னு திருமண்டலம் வளர்வதற்கு உபகாரம் பண்ணுங்க, இல்ல உபத்திரம் பண்ணாம கெட் அவுட், வெளியே போங்க. 75 வயது ஆயிட்டு இன்னும் கிடந்து அடம் பிடிச்சிக்கிட்டு அறமண்டு பதி இப்படி போராடிக்கிட்டு கிடைக்கீங்களே, இதுல என்ன லாபம் கிடைக்க போகுது? ஒன்னும் கிடைக்காது, ஒன்னும் கிடைக்காது. இந்துக்களுக்காக வாக்கரிசிம்பாங்க, நமக்கு அதுவும் கிடையாது. இறந்த பிறகு வாய்க்குல அரிசி போடுவாங்க, அதான் வாக்கரிசி. நம்ம கிறிஸ்தவங்களுக்கு அதுவும் கிடையாது. அதனால நம்ம இந்த உலகத்தை விட்டு கடந்து போறதுக்கு நாள் நெருங்கிட்டு இருக்கு. எனக்கே நெருங்கிட்டு இருக்குங்க. 75 வயசு ஆட்களுக்கு பக்கத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கு. எனக்கே நெருங்கிட்டு சொல்லி நான் கல்லறை கட்டி வச்சுட்டு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆகையினால தைரியமா நீங்க இந்த நல்ல காரியங்களுக்கு நீங்க ஒற்றுமையா இருங்க. பேட்ரிக் சர்ச்சில் உள்ள சிசி மெம்பர், எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் எல்லாருக்கும், டிசி மெம்பர் எல்லாருக்கும் நான் வாழ்த்து சொல்கிறேன். நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். இனி நீங்க வேற்றுமை பார்க்காதீங்க. நீங்க இந்த அந்த அணி இந்த அணின்னு நீங்க பார்க்காதீங்க. எல்லாரும் தைரியமா நீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. அப்படி தொடர்ந்து நம்ம முன்னேறி செல்வோம். அப்படி மற்ற பாஸ்டேட்டில் உள்ள எல்லாரும் இணைந்து வாங்க. எல்லாரும் நம்ம ஒன்று கரங்கோர்த்து நிற்போம். நிச்சயமாக வெற்றி நமது, நாளை நமது. நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய கையில திருமணத்தை ஒப்பு கொடுக்கிறார். வருமானத்தை ஈட்டுவோம், உயர்த்துவோம். நமக்கு பையன் நிறைக்க வேண்டாம். திருமண்டலத்தை டெஃபிஷியன்சிலிருந்து தூக்கி கொண்டு வருவோம். வளர்ந்து பெருகட்டும் நம்முடைய திருமண்டலம். அதற்காக நீங்க எல்லாரும் ஜெபிங்க. எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து செயல்படுங்க.
மாற்று மாற்று என்று நீங்கள் எவ்வளவோ காலம் யோசித்தீங்க. எனக்கு வேண்டிய ஒரு அண்ணன் தான் முதல்ல சொன்னாங்க, நீங்கள் வந்து மூன்றாவது அணிக்கு எடுக்கிற எஃபர்ட் தான் மக்கள் விரும்புவாங்க. கடைசியில் பார்த்தா நிச்சயமாக எல்லாருடைய விருப்பமாக தான் இருக்கு. குருவானவர்கள் மாத்திரம் இல்ல, அத்தனை டிசி, பொதுமக்கள் எல்லாரும், சபை மக்கள் எல்லாரும் இந்த ரெண்டு பேரும் வரக்கூடாது, ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இதை செயல்படுத்துவது உங்க கையில் இருக்கிறது. ஆகவே நான் வரவில்லை, என்னுடைய சார்பில், நம்முடைய ஆன்மீக அணி சார்பில் கேண்டிடேட் ஜெயபால் ஆபிரகாம் அவர்களை நாம் நியமித்திருக்கிறோம். நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார்கள். இன்னும் பெரிய காரியங்களை நம்முடைய திருமணத்தை செய்வோம். எல்லாரும் ஒன்றுபடுவோம். God bless you.